Hello friends, welcome back to your entertainment our video YouTube channel. Friends, Siragadikka Aasai நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு சின்ன ரிவ்யூ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சீதா கை நீட்டி அடிச்சிட்டுமேன்னு சொல்லிட்டு மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்போ முத்து என்னன்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க மீனா. சீதா பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாம் பேசிட்டா அவங்கள பற்றிலாம், அதனால தான் நான் பார்த்தீங்கன்னா அவளை கை நீட்டி அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் விஷயமா, நான் தான் சொன்னல அவன் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பிரிச்சுடுவான்னு பார்த்தியா, அக்காவும் தங்கச்சி என் மேலே இருக்க இதுனாலும் உங்கள் ரெண்டு பேருமே அவன் பிரிச்சுட்டான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விடு நான் அவங்கள சேர்த்து வைக்கிறேன் அப்படின்றாங்க. எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா தோணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காட்டுறதுல பார்த்தீங்கன்னா வேணும்னே பார்த்தீங்கன்னா அருண்கிட்ட போய் பேசுகிறாங்க. நீ ஏன் என் மேலே இருக்க கோவத்துலேயே அக்கா தங்கச்சி ப பிரிக்க பார்க்குற அந்த மாதிரி கேட்குறாங்க. பார்த்தியா உன்னி சீதா பிரிச்சுட்டல, நீ ஒரு ரவுடி, உன்னை அவங்க தூக்கி கொண்டாடுறாங்க, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை, பார்த்தியா சீதாக்கே உன் மேலே வெறுப்பு வர வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உன்னை நான் அன்றைக்கி காப்பாற்ற தானே செஞ்சேன், அதெல்லாம் விடு, காப்பாற்ற தான் செஞ்சேன், அதுக்கு ஒரு நன்றி கூட சொல்லாமல் நீ போயிட்ட, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீ அதையே வேறு மாதிரி சொல்லியிருக்க, என்ன அன்றைக்கி அடிக்க வந்த ஆளுங்க உங்கள் ஆளுங்க இல்லை எனக்கு நல்லாவே தெரியும், நான் எப்படி மாற்றி சொன்னேன் பார்த்தியா, அதுதான் படித்து எனக்கும் படிக்காதவனுக்கு இருக்கிற வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அருண் பார்த்தீங்கன்னா. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து சிரிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரி நான் அடிக்காமையே அன்றைக்கி உன்னை அடித்தேன்னு சொன்னேன்ல, இப்போ நிஜமாகவே உன்னை அடிக்கிறதுக்கு ஆள் தான் வந்திருக்காங்க சொல்லிட்டு ஃபோனில் பார்த்தீங்கன்னா சீதாக்கோ இல்லை மீனாக்கோ ஃபோன் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க போல இருக்குது. நீங்கள் வரலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் இறங்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அருணுக்கு பார்த்தீங்கன்னா செம ஷாக் ஆகுது, இவங்க எப்படி இங்கே வந்தாங்கன்ற மாதிரி பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அருணை பார்த்து சரியாக முறைக்கிறாங்க சீதாவும் மீனாவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி எபிசோடில் இதை பார்த்தீங்கன்னா முடிச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சீதா வந்து பார்த்தீங்கன்னா அருண் சரியாக திட்டுவாங்க. என்ன நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, உங்கள் இது இது தானா, உங்கள் சுயரூபம் தெரியாமல் நான் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவையே நான் திட்டிட்டேன், எங்கள் மாமா பற்றிலாம் இவ்வளோ தப்பாக பேசிட்டேன், உங்களை நம்பி எங்கள் மாமா முன்னாடியே சொன்னாங்க, ஆனால் உங்கள் நீங்கள் இவ்வளோ இதுவாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கல அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அருணை திட்டுவாங்க. இல்லை சீதா அப்படின்வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சீதா சொல்லுவாங்க, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காதீங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீதா சொல்லுவாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி அவ்வளோ சொல்லும் போது கூட நான் இதுவாக நினைக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு கேட்டுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா கூடயே நான் சண்டை போட்டுட்டேன். எங்கள் மாமா பற்றி அவ்வளோ தப்பாக பேசிட்டேன் உங்கள் பேச்சு கேட்டுன்னு. நீங்கள் இவ்வளோ மோசமானவங்களாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் இப்படி இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்பயும் இவ்வளோ இது வச்சுட்டு இப்படி பழி வாங்க நினைக்கிற துடிக்கிற ஆளாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சீதா பார்த்தீங்கன்னா அருணை பார்த்தீங்கன்னா நல்லாவே திட்டுவாங்க. திட்டிட்டு பார்த்தீங்கன்னா இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத அந்த மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போக பார்ப்பாங்க. அப்போ மீனாவும் சொல்லுவாங்க, நானும் உங்களுக்கு எவ்வளோ சண்டை போட்டு பார்த்தீங்கன்னா இவரையும் பகைச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இவர் மேலே தான் தப்புன்னு நினச்சிருந்தேன். ஆனால் நீங்கள் இப்படி இருப்பீங்க நான் நினைக்கவே இல்லை. உங்களுக்கு சப்போர்ட் சீதாக்காக பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்காகவும் தான் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தேன். இது பண்ணி போங்க, இது விட்டு போங்க விட்டு போங்கன்னு அவரே பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துட்டாரு. நான் பார்க்குறப்பெல்லாம் நீங்கள் தான் இதுவாக பேசிகிட்டு இருந்தீங்க. பார்த்தீங்கன்னா உங்கள் முழு தப்பு உங்கள் மேலே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் இவ்வளோ இதுவாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தையே பிரிக்க பார்ப்பீங்க, எங்களெல்லாம் பிரிக்க பார்ப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. என்ன நீங்கள் இவ்வளோ மோசமாக இருக்குன்னு மாதிரி மீனாவும் திட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சீதா சொல்லுவாங்க, அக்கா நீ ஏன்க்கா இவர்கிட்டலாம் பேசின்னு இருக்க, வாக்கா இங்கேருந்து முதல்ல கிளம்பலான்னுவாங்க. அதுக்கு மீனா சொல்லுவாங்க, இல்லை சீதா நீ அப்படிலாம் கிளம்பி வராத, அம்மா பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு தெரிஞ்சால் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, நீ பார்த்தீங்கன்னா இப்படிலாம் வராத, பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தடவை பார்த்துட்டா இவர் மன்னிச்சு விட்டுரு, நீ இவர் கூடயே போ அப்படின்வாங்க. என்னக்கா சொல்கிற நீ, இப்படிப்பட்டவங்க கூடயா எனக்கு போக சொல்கிற, இவ்வளோ போய் சொல்லி நம்ம குடும்பத்தையே பிரிக்க பார்க்குறாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மாமா கிட்ட பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்பாங்க. மாமா மன்னிச்சிருங்க, நான் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே இவ்வளோ இது பண்ணிட்டேன், உங்களை இப்படிலாம் திட்டிட்டேன், ரவுடி கிவுடின்னு சொல்லிட்டு இவர் கூட சேர்ந்துட்டு உங்களை நானே இப்படிலாம் பேசிட்டேன்ற மாதிரி அழுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து சொல்லுவாங்க, இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல சீதா, நான் தான் சொன்னல முன்னாடியே இந்த ஆளோட கேரக்டர் இப்படி தான், நீ உங்கள் அக்கா வந்தால் நான் என்னவோ இவர் மேலே இருக்க பகையினால் இப்படி பேசுகிற மாதிரி இப்போ பண்ணீங்க பார்த்தீங்களா, இப்போ நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்களா இவனோட சுயரூபம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சீதா பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்பாங்க, எனக்கு மன்னிச்சிருங்க மாமா, நான் தான் தப்பு பண்ணிட்டு நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்காமன்னுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனா சொல்லுவாங்க, சீதா நடந்ததெல்லாம் நடக்கட்டும், இனிமேல் பார்த்தீங்கன்னா இனிமேலாச்சும் இவ்வளோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இதுவும் இல்லாமல் இருங்கன்னு சொல்லிட்டு அம்மா பார்த்தீங்கன்னா அம்மா பார்த்தோன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. நீ பார்த்தோன்னா இப்போதைக்கு இவர் கூட போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க மீனா. இப்போ சீதா சொல்லுவாங்க, இல்லைக்கா நான் இவரோடு இவர் கூட போனால் தான் பெரிய தப்பு, இவர் கூட சேர்ந்துன்னு அம்மா முன்னாடி பார்த்தேன்னா நான் உன்னை கூட ரொம்பவே சண்டை போட்டு என் மூஞ்செல்லாம் முழிக்காதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அம்மாவும் தம்பி பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு இருப்பாங்க. நான் இப்போவே அம்மா கிட்டே போய் பேசணுக்கா, அம்மா கிட்டே இப்படி பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்கணும், யாரையும் பார்க்க மாட்டேன் பேச மாட்டேன், நான் அம்மாக்கிட்டேயும் அன்றைக்கி சத்தம் போட்டு வந்துட்டேன் இவரை நம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை சீதா பார்க்கலாம் பேசலாம், ஆனால் இப்போ இல்லை, நான் பொறுமையாக அம்மா கிட்டே சொல்லி புரிய வச்சுக்கிறேன், ஆனால் நீ இப்போ வர வேணாம், நீ இப்போ பார்த்தீங்கன்னா நீ வீட்டுக்கு போ, உங்கள் மாமியார் வீட்டுக்கு போன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரிக்கா நான் நீ சொல்கிறத கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் க அவனை கண்டுக்காமல் சி அருண் சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் இரு சீதான்னு சொல்லிட்டு. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அப்போ கூட பார்த்தீங்கன்னா சீதா பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், மறுபடியும் பழைய மாதிரிலாம் என்கிட்ட பேசாதேன்னு நினைக்காதீங்க. உங்கள் உண்மையான சுயரூபம் தெரியாமல் தான் நான் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு எங்கள் மாமாவும் எங்கள் அக்காவெல்லாம் இதுவாக நினச்சி திட்டிட்டேன், சண்டை போட்டுட்டு. அதே எவ்வளோ பெரிய தப்பு இப்போ தான் புரியுது. நான் இப்பயும் எங்கள் அக்கா மாமா சொல்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வர சம்மதிக்கிறேன், மறுபடியும் பழைய மாதிரிலாம் என்கிட்ட பேசணும்னு நினைக்காதீங்கன்னு சொல்கிற மாதிரி கோவமாக போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கார்லேயே விட்றேன் சீதா வான்னுவாங்க. இல்லை மாமா நீங்களும் அக்காவும் வீட்டுக்கு போங்க, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன்னுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி சீதா பத்திரமா போன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீதா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி போயிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அவர் அங்கே சீதா போனோடனே மீனா பார்த்தீங்கன்னா மறுபடியும் அருண்கிட்ட சொல்லு பேசுவாங்க. இந்த பாருங்கள், இப்படி பழி வாங்குற இது பண்ணுறேன்னு நினச்சி என் தங்கச்சி வாழ்க்கையை வீணாக கெடுத்துடாதீங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வேணால் சண்டை போட்டுருக்கலாம், கல்யாணம் ஆன பிறகு சண்டை போட்டால் அது என் தங்கச்சி வாழ்க்கையை தான் பாதிக்கும். நீங்கள் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு எந்த க தேவையில்லாத காரணத்துக்காகலாம் இது பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவள் வாழ்க்கை பண்ணாதீங்க, என்னையும் என் தங்கச்சி பிரிக்க பார்க்காதீங்க, என் குடும்பத்தை எல்லாம் இப்படி பண்ண பார்க்காதீங்க. இவ்வளோ இதுவாக இறங்கி போயிருக்கீங்கன்னா அப்போ நீங்கள் எது வேணால் செய்வீங்க. இனிமேல் குடும்பத்தை பிரிக்கிறது இந்த மாதிரிலாம் யோசிக்க கூட யோசிக்காதீங்க அந்த மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீனா பார்த்தீங்கன்னா முத்து வாங்க போகலான்னு கூப்பிடுவாங்க. முத்து பார்த்தீங்கன்னா இல்லை மீனா நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் எதுவும் பேச வேணாம், வாங்க போகலாம், இனிமேல் என்ன பேச போகிறீங்க, அதுதான் சீதாக்கு எல்லாம் உண்மையும் தெரிய வந்துச்சுல, அவள் பார்த்துப்பா, இனிமேல் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க மீனா. இல்லை மீனா நான் பேசிட்டு வரேன்னா பேசிட்டு வரேன், நீ போய் காரில் உக்காருன்னுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாவும் சரின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்து சொல்லுவாங்க, பாத்தியா இதுதான் அக்கா தங்கச்சி பார்த்தியா சேர்ந்துட்டாங்க, நீ பார்த்தனா உன்னோட சுயரூபம் எப்படி தெரிய வந்துச்சு பார்த்தியா, எப்பயா இருந்தாலும் உண்மை தெரிய வரதா தெரிய வரும், உன்னை பற்றி எல்லாம் இப்போ சீதா புரிஞ்சுக்கிட்டா, இனிமேல் பார்த்தீங்கன்னா உன் இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் இதுவாகாது, இனிமேலாச்சும் திருந்தி வாழ்கிற வழியை பார், யாரையும் பிரிக்கணும் அந்த மாதிரிலாம் எண்ணத்தை வச்சு சுற்றிட்டு இருக்காத அந்த மாதிரி சொல்லிட்டு, நீ பார்த்தேன்னா நீ இதுவாகிறதா நானே இறங்கி போனாலும் நீ இதுவாக மாட்ட போல இருக்கே, இனிமேலாச்சும் ஒழுங்காக இருக்கிற வழியை பாரு, என்கிட்ட இதுவாகலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டையை மூட்டிட்டு குடும்பத்தை பிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நான் பார்த்தேன்னா வேறு மாதிரி பேச வேண்டியதாக இருக்கும் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கோபம் வரும். அப்போ போன அவங்க போனோடனே மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அருண் பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க, பார்த்தி என்னை இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இல்லை பார்த்தேன்னா சீதாவே எனக்கு எதிராக பேச வச்சுட்டுல அவ்வளோ கோவமா, சீதாவே என்னையுமே பிரிக்க பார்க்கறல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பியும் பார்த்தீங்கன்னா அருண் பார்த்தீங்கன்னா வஞ்சம் வச்சுட்டு தான் மனசில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக நினைப்பாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா முத்து மேலே கோவமாக தான் பண்ணுவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நாளைக்கான எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் பண்ணி பார்க்கலாம் வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்துச்சுன்னா your entertainment our video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay friends, bye.